ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசியின் கொடி பறக்குது, சூப்பராக இருக்குது. ராசிநாதன் ராசியில் இருக்கிறார், மாளவியா யோகம். சுக்கிரன் சூரியன் சுக்கராயத்தி யோகம். ராசிக்கு ஒன்று எட்டு குடைவனும் ராசிக்கு பதினொன்று குடைவனும் சேர்ந்துருக்கிறாங்க. லாபம் இருக்கும், தூரதேச இடத்துல லாபம் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் பெண்கள் விஷயமாக நடக்கும். உங்கள் வீட்டில் பெண்கள், அம்மா, தாய், மனைவி, சகோதரி, இவங்க வழியில் எதிர்பாராத சில திருப்பங்கள், எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராமல் நடக்கிற சம்பவங்களால் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். கையில் காசு பணம் அதிகமாகும். இடமனை வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். குறிப்பாக வண்டி, வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் வந்து ராசியில் இருக்கிறாரு. ராகு சார் எடுக்க போகிறார் சுவாதி நட்சத்திரத்தில். ராகு வந்து ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வீட்டில் இருக்கிறாரு. பரவாயில்ல, ராகு சாரத்தில் சுக்கிரன் போகிறதுனால கொஞ்சம் திரைப்பட சம்மந்தப்பட்டவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் ஆள் நல்லா நவரசமாக இருப்பீங்க, சரியா? நல்லா இருக்கும். ட்ரெஸ் கோட்லாம் நல்லபடியாக இருக்கும். புதுமணி புது புதுசாக துணிமணி வாங்கி போடுறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு வந்து ஒரு ஆடம்பரமான கிரகம்தான், பிரம்மாண்டத்தை கொடுக்கிற கிரகம். ஸோ சுக்கிரன் ராகு சாரத்தில் அடுத்து போகிறதுனால ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவீங்க. அது ராசியிலே மாளவிய யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சூரியன் வருகிற ஐப்பசி இருபதாம் தேதி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீசபங்கம் அடைகிறாரு. அருமையான அமைப்பு. பதினொன்று கோடி ஒரு ராசியில் நீசபங்கம் அடைகிறதுனால லாபம் இருக்கும். சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில் அனைத்திலும் லாபம் இருக்கும். சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில் நிறையா இருக்குது. விவசாயம், மரம், அப்புறம் வந்து கெமிக்கல், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேயர்களே? சூரியன் முதன்மை தொழில்காரகன். தொழில் சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நூல் சம்மந்தப்பட்ட வேலை நல்லாயிருக்கும். டெக்ஸ்டைல் மில்லு, இப்படி நிறைய சொல்லலாம். கலைப்பொருட்கள். சூரியன் வந்து நிறைய விஷயத்துக்கு வருவார். சரியா நேயர்களே? அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு வருவார், அரசு வேலைக்கும் வருவார். ஸோ அரசு தொடர்பில் வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்து மூலம் நிதி உதவி பெறுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கோதுமை, கோதுமை தான் சூரியனுடைய தானியம். கோதுமை சம்மந்தப்பட்ட தொழில்கள், சப்பாத்தி கார்னர், புரோட்டா கடை, ஸ்வீட் ஸ்டாலு, இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம். சரியா நேயர்களே? ஸோ சூரியன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்டது, நெருப்பு, பாய்லரு, இன்ஜின் இன்ஜின் இப்படி நிறையா சொல்லலாம். சரியா நேயர்களே? விவசாயத்துக்கு வருவார். ஸோ ராசி வந்து துலாம், ஒரு காற்று ராசி. காற்று ராசியில் நீர் கிரகமும் நெருப்பு கிரகமும் இருக்குது. ஸோ நீர், நிலம், நீர், காற்று, நெருப்பு மூணு கலந்து இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் புதனும் இருக்கிறாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் பிர சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் பூமிகாரகன் செவ்வாயோட வீடு, செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஸோ விவசாயத்து மூலயமா தனவளம் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக புன்சை பயிர், கேப்பை, கோ கேப்பை, கம்பு, சோளம், இது மாதிரி புன்சை பயிர் போட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ கூட்டு கழித்து பார்த்தோம்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுவாக இருக்குது. ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு. இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே புதன் வந்து வக்கரமாகி ராசிக்கு வந்துடுவார். புதனும் சுக்கிரனும் மட்டும் சேர்ந்து இருப்பாங்க. லட்சுமி நாராயண யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார், குரு பார்வைக்கு வந்துடுவார். அருமையான அமைப்புங்க. அதுபோல் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடையவன் வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். திருமணம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. திருமண உறவு மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் நாலு கிரகங்களுமே அடுத்தடுத்து நல்ல பார்வையில் இருக்கிறாங்க. குருவுக்கு கேந்திர கோணமாக வருது, மிகச்சிறப்பாக இருக்குது. குரு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் எதிர்பார்த்த சில திருப்பங்கள் இருக்கும். தொழிலில் சில தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம் இருக்கும். இருந்தாலும் சில எதிர்பாராத சில திருப்பங்கள் இருக்கும். அலைச்சல் இருக்கும். ஈஸியாக எதுவும் கிடைக்காது. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் காரியத்தை பண்ணணும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது கடகத்தில். ஆனால் உச்சமாக இருக்கிறாரு. தொழில் நல்லா சைன் பண்ணுவீங்க. தொழிலில் நல்ல பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஒரு நெருக்கடி இருக்கும். சரியா, ஒரு நெருக்கடி இருக்கும். உங்களுக்கு போட்டியாளர்கள், அதில் சம்மந்தப்பட்ட ஆள்கள், கிளைண்டோ கஸ்டமரோ இவங்க தரப்பில் சில நெருக்கடிகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க. சரியா, கை உங்கள் கையை விட போ உங்கள் கையை விட்டு போகாது. நிலவரம் வந்து உங்கள் கையை விட்டு போகாது. இருந்தாலும் சில காம்ப்ளிகேஷன் இருக்கும். உங்கள் நிம்மதி கெட்டு போகும், அவ்வளோதான். அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் குரு உச்சமாக இருக்கிறது சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதுபோல் ராசிக்கு வந்து மூணு எட்டு கூடிய மூணு ஆறு கூடையவன். அதனால் திடீர்னு தொழிலில் கடன் வாங்குற மாதிரி, இல்லைன்னா ஆளுகளுக்கு ஆளுகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி, திடீர்னு எதிர்பார்க்காத சில சம்பவங்கள், போட்டியாளருடைய தலையீடுகள், குறுக்கீடுகள், இப்படி சில சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இருந்தாலும் அதெல்லாம் சரி கட்டிடுவீங்க. ஓகே நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பார்வை செவ்வாய் பார்வை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை பா பார்த்துக்கோங்க. உடல் உஷ்ணப்படாமல் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா நேயர்களே, மற்றபடி மிகச்சிறப்பாக இருக்குது. பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி சொல்கிறேன். இதில் சில பரிகாரமும் சொல்கிறேன், வழிபாட்டு சிலையும் சொல்கிறேன் நான். சரியா நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து துலாம் ராசி நேயர்கள் சுவாதி, விசாகம், சித்திரை சித்திரை நட்சத்திரம் மிக சிறப்பாக இருக்கிறது. நட்சத்திரநாதன் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. சரியா, ஆட்சி பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கனால மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. ஒரு தன்னம்பிக்கையாக இருப்பீங்க. உங்கள் பேரை நாலு பேர் சொல்கிற மாதிரி இருப்பீங்க. பழக்க வழக்கமும் சிறப்பாக இருக்கும். ஸோ சித்திரை நட்சத்திரம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து விசாக நட்சத்திரம். நட்சத்திரநாதன் வந்து உச்சமாக இருக்கிறாரு, டாப் மோஸ்ட்டில் இருக்கிறாரு. தொழிலில் கொடிகட்டி பறப்பீங்க. விசாக நட்சத்திரத்தை பார்க்குறவங்க தொழில் வியாபாரத்தில் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. அடுத்து சுவாதி, ராகுவின் நட்சத்திரம். சந்திர சுக்கிரன் போகிறார். ஸோ ஒரு இயற்கை சுபர் போகிறதுனால ஆள் ஆடம்பரமாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. தன் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிடுவீங்க. ராசிநாதன் ராசியில் இருக்கனால ஆள் பார்க்க தேஜாச்சா இருப்பீங்க. கலை அம்சத்தோடு இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். வண்டி வாகனம், வீடு மனை சம்மந்தப்பட்டவங்க, கான்ட்ராக்ட், பில்டிங் கான்ட்ராக்டர் இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கூட் கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே இருப்பீங்க. வியாபாரம் தொழில் ரீதியாக வீட்டை விட்டு வெளியே இருப்பீங்க. வீட்டில் அந்தளவுக்கு அட்டென்ஷன் கொடுக்க முடியாது. அலைஞ்சு திரிஞ்சு பணம் கொண்டாடுவீங்க. அந்த பணத்தை விட்டு கொடுப்பீங்க. இளைய சகோதர விஷயத்தில் நல்லாயிருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கை முன்னேற்றம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அவங்க படிப்பு, உத்தியோகம், திருமணம் இல்லாமல் உங்களுக்கு இதமாக இருக்கும். அதாவது பின்னாடி பிறந்தவங்க, உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அதை நினச்சி நீங்கள் பெருமைப்பட்டுக்கிறீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அம்மாவால் ஒரு காரியம் நடக்கும். அவங்க அம்மா, அம்மா வழி உறவுமுறைகள், சித்தி, பெரியம்மா, தாய்மாமன், அம்மா வழி உறவுமுறையால் நல்ல காரியம் நடக்கும். அந்த காரியம் மிகச் சிறப்பாக இருக்குது. குடும்ப காரியங்களை இழுத்து போட்டு பார்ப்பீங்க. குறிப்பாக வீடு வீட்டு வீட்டை ரெனோவேஷன் பண்ணுறது, வீட்டு வேலை பார்க்குறது, வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது, பெயிண்டிங் அடிக்கிறது, வீட்டு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக பார்ப்பீங்க. குடும்பத்தோட கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, பூஜை புனஸ்காரம் செய்வீங்க. மிகச்சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். தாப்பனுக்கும் பிள்ளைக்கும் நல்ல புரிதல் இருக்கும். சரியா? தாப்பனுக்கும் பிள்ளைக்கும் புரிதல் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் கிடைக்கும். எதுவும் பாகப்பிரிவினை சொத்து பத்து பிரிக்கிறதா இருந்தால் அந்த காலகட்டத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருக்குது. சரியா நேயர்களே? ராசிக்கு அஞ்சு கூடையவன் குரு பார்வையில் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு தான். இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தோடைய பேரை டைப் பண்ணுங்கள். தினமும் குலதெய்வத்தோட பேரை டைப் பண்ணணும். சரியா நேயர்கள்? அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தினமும் நீங்கள் குலதெய்வத்தை நினைக்கணும் அல்லது குலதெய்வத்தோட பேரை டைப் பண்ணணும். டைப் பண்ணால் என்ன? டெக்ஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா பேப்பரில் எழுதணும். இப்போ என் என்னுடைய குலதெய்வம் முருகன்னா நான் வந்து எழுதுவேன், முருகன் துணை, வள்ளியூர் முருகன் துணை அப்படின்னு எழுதுவேன். அது மாதிரி உங்கள் குலசாமி பேர் எழுதலாம், ஊர் பேரை சேர்த்தும் எழுதலாம். சரியா? சில பேருக்கு வந்து ஊர் பேரோடு சேர்ந்து வரும். அந்த ஊர் பேரோடு சேர்த்து எழுதுறது மிகச்சிறப்பு. அது அந்த பூர்வீகம். பூர்வீகம் என்ன? நம்ம ஊருன்னு அர்த்தம். அது குலதெய்வம் இருக்கிற ஊர் ரொம்ப முக்கியமானது. சரியா? அந்த பிடி மண்ணை எடுத்து வந்து வீட்டில் வச்சுக்கணும். குலசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா அது எந்த ஊரில் இருக்கோ அந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள பிடி மண்ணை எடுத்து வீட்டில் வந்து ஒரு மண் கலசத்தில் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் மஞ்சள் துளியை தெளிச்சிட்டு கொஞ்சம் சந்தனம் குங்குமம் வச்சு அதில் ரெண்டு மூணு பூக்கள் போட்டு அதுக்கு ஆராதனை காட்டினீங்கன்னா குலதெய்வம் அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கும். குலதெய்வத்தை தேடி நீங்கள் போக வேண்டியதில்லை. குலதெய்வம் பிடிமண்ணாக உங்கள் வீட்டில் இருப்பார். வீட்டில் வச்சு கும்பிடலாம். சின்ன கலையத்தில், மண் கலையத்தில். சரியா? மண் கலயத்தில் வச்சு கும்பிடலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா அப்படியும் செய்யலாம். இல்லைன்னா தினமும் குலதெய்வத்தோட பேர் எழுதுங்க. இந்த மண்கலயத்தில் மண் வச்சு கும்பிட்றது வந்து கொஞ்சம் ஆச்சார முறைப்படி இருக்கணும். சரியா நேயர்களே? மண்கலயத்தில் அப்படியே வைக்கலாம். இல்லைன்னா ஒரு மஞ்சள் கலர் துணியில் அதை முடிச்சு போட்டு அந்த மண்ணை கூட வீட்டில் பூஜை அறையில் வைக்கலாம். ஒரு மஞ்சள் கலர் துணியில் முடிச்சு போட்டு அந்த முடிச்சை வந்து மண் கலயத்துக்குள்ளே வச்சுட்டு அந்த மண் கலயத்துக்கு அலங்காரம் பண்ணி பூ சுற்றி அதுக்கு தீபாராதனை சாம்பிராணி எல்லாமே காட்டலாம். அதை வந்து குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரியா நேயர்களே? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வம் அப்படியே வீட்டில் இருக்கும். இப்போ ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாலுமே இப்போ வந்து அவர் சுப தொடர்பு இல்லாமல் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வத்தை விட குலதெய்வத்தை வணங்க வேண்டிய நேரம். குலதெய்வத்தை வணங்கினீங்கன்னா உங்கள் கொடி பறக்கும். உங்கள் கொடி பறக்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சரியா? நான் அப்படியே தமிழ் தம்மையில் போடுறேன். கொடி பறக்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சரியா? எல்லா வீடியோவும் பாருங்கள். முக்கியமான தகவலாம் சொல்லுவேன். சரியா நேயர்களே? அப்படி பெண்ணுனீங்கன்னா பெண் பெண்ணு அப்படி நீங்கள் பார்த்துட்டு நான் சொன்ன வழிபாடை கரெக்டாக செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி. சரியா? உங்களுக்கு தசாபுத்தி நடக்கிறது வந்து என்ன தசை நடக்கும்? இப்போ ராகு திசையில் பிறந்தவங்களுக்கு, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை எது நடந்தாலும் சரி, சரி அந்த ஆர்டர் படி நடக்கும். எந்த தசை நடந்தாலும் சரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ கொடி உங்கள் கொடி பறக்க, குளம் தலைக்க குலதெய்வத்தை வழிபாடுங்கள், வழிபாடு செய்யுங்கள், நல்லபடியாக இருக்கும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்நேரம் குலசாமியை டைப் பண்ணுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் உத்தியோகத்துக்கு போகிறவங்களை எப்படி சார் இருக்கும்? தூரதேச உத்தியோகங்கள் நல்லாயிருக்கும். தூரதேச உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது என்ன, எம்பிஏ படித்து முடிச்சு போனவர்கள், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் படித்து போன வெளிநாடு சம்மந்தப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருமண அமைப்பு நல்லா இருக்கும். திருமணம் வரலாம் மல மல மலன்னு முடியும். சரியா நேர்களே? திருமணமானவர்கள் நல்லா இருப்பீங்க. இருப்பினும் ஏழாம் இடத்துக்கு சூரியன் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே. அது ஒரு சின்ன ஊடல் தான். நான் பெருசா நீ பெருசா, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, நான் சொல்கிறத நீ கேட்கணுமான்னு ஒரு சின்ன ஊடல் சாடல் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மற்றபடி மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா நேர்களே? ஏதோ ஒரு குறை இருக்கணுமே, குறை இல்லாத வாழ்க்கை நல்லா இருக்காது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சரியா? ஏன்னா சூரியன் வந்து நீசபங்கம் அடைஞ்சிருக்கிறாரு, ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, தான் உச்ச விட்ட பார்க்குறாரு. அதனால் யாரோ ஒருத்தர் உச்சமாவீங்க, டக்குன்னு யாரோ ஒருத்தர் ரைஸ் ஆகி உச்சமாவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா? கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து தூரதேசத்தில் நல்ல அமைப்பு இருக்கும். வெளிநாடு வெளிநாடு தொடர்கள் அமைப்பு இருக்கும். போட்டி பந்தயத்தில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். சரியா நேர்களே? எதிர்பாராத பண வரவு கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு எதிர்பாராத பண வரவு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதுபோக இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சரியா? தனிப்பட்ட ஆளுமை இருக்கும். நல்ல உச்சம் தொடுவீங்க. அதை தான் சொன்னேன், உங்கள் கொடி பறக்குது. உங்கள் கொடி வந்து உச்சத்தை நோக்கி பறக்குது, பட்டம் பறக்குது, கொடி பறக்குது, பட்டம் பறக்குது, உங்கள் பேர் புகழ் பறக்குது, நல்ல விதமாக பறக்கிறது, நல்ல நிலைமை நோக்கி பறக்கிறது. உங்கள் பேச்சாற்றல் இனிமையாக இருக்கும். சரியா? கவர்ச்சியாகவும் இருக்கும். இனிமையாகவும் இருக்கும். கவர்ச்சியாக இருக்கிறீங்களோ கவர்ச்சியாக இருப்பீங்க. அதாவது உங்கள் பேச்சு, உங்கள் செயல்பாடு எல்லாமே கவர்ச்சியாக இருக்கும். ஆளை நல்லா பாலிசாக பார்க்க பல பலன்னு இருப்பீங்க. எதை விரும்புவீர்களோ அதவா மாறுவீர்கள். நீங்கள் நினைச்சதை சாதிப்பீங்க. சரியா? காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். காதல் திருமண உறவுல இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் கான்ட்ராக்ட் கமிஷன் இதில் வந்து நல்ல கான்ட்ராக்ட் கமிஷன் நல்லபடியாக இருக்கும். அதில் வந்து புதுசாக எதுனாச்சும் ஆர்டர் போடுவீங்க. இல்லைன்னா புதுசாக கான்ட்ராக்ட் போட்டு புதிய புதிய தொழில் வியாபாரத்தில் புது உத்திகள் கொண்டாடுவீங்க. அது என்ன நிறைய இதெல்லாம் பெரிய லெவல் பண்ணுறவங்களுக்கு தான். பிஸ்னஸ்ஸு ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகும். அந்த கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட கையெழுத்தெல்லாம் போடுவீங்க. டாக்குமெண்டேஷன் நல்லபடியாக இருக்கும். வியாபாரத்தை விரி விரிவுபடுத்துறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா? வியாபாரம் அதை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகலாமா அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. கலை வடிவமைப்பு சிறப்பாக இருக்கும். கலைன்னா என்ன, நிறையா இருக்குது. திரைப்படத்துறை, கட்டிடக்கலை, சித்திரக்கலை, சிற்பக்கலை, சரியா? இப்படி கலை சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். எழுத்து, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, கதை விசுவாசம் எழுதுகிறவங்க, திரைப்பட இயக்குநர்கள், வசனகர்த்தா, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். படைப்பாட்டு நல்லாயிருக்கும். ராசியில் சூரியன் இருக்கிறனால கிரியேட்டிவ் மைண்டில் இருப்பீங்க. குறிப்பாக கிரியேட்டிவ் ஒன்று உருவாக்குறது. ஒரு டைரக்டர் ஒரு படத்தை உருவாக்குறாரு, நீங்கள் ஏதோ ஒன்று உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லாயிருக்கும். கிரியேட்டிவ் மைண்டு அது சூரிய சுக்கிரன் வீட்டில் மாளவிய யோகத்தோடு இருக்கிறதுனால கலை சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். கலை, திரைப்படம், சின்னத்திரை, டிவி சீரியல், இப்படி கலை சம்மந்தப்பட்ட டைரக்டராக இருக்கிறவங்க, சின்ன சின்ன டைரக்டர், நாளைய இயக்குனர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நாளைய இயக்குனர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்கும். நல்லபடியாக வச்சுக்கோங்க.
அதுபோக வந்து ஒன்பதாம் இடத்துக்கு நல்லா இருக்குது. அப்பா வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். அப்பா வழியில் அதிர்ஷ்டம் இருக்கும். அப்பா வந்து இப்போ உறுதுணையாக இருப்பார். அப்பா வழி வேலையை செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் உறவு முறை நல்லா இருக்கும். துலாம் ராசியில் அது நல்லபடியாக வச்சுக்கோங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்நேரம் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், குலதெய்வத்தோட அருள் இருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. இல்லைனா அந்த பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு கும்பிடுங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அட்லீஸ்ட் குலதெய்வத்தை தினமும் நினைங்க. சில பேர் வீட்டில் குலதெய்வம் ஃபோட்டோ இருக்காது, வழிபாடு எப்படி பண்ணணும்னு தெரியாது. அவங்களுக்கு அதை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சின்ன எளிய முறை. ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா பிடிமண்ணை எடுத்து வந்து வீட்டில் வச்சு நம்மளே கும்பிடலாம்னு. அது வந்து நமக்கு வந்து வீட்டில் ஒரு துணையாக இருக்கும், காவல் தெய்வமாக இருக்கும். குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் காவல் தெய்வமாக வந்து குடியிருக்கும். சரியா? நம்ம வீட்டை அப்படியே காக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களை காக்கும், உங்கள் குலத்தை காக்கும், உங்கள் குடும்பத்தை காக்கும். அடுத்து பார்த்தோம்னா தொழில் நல்லாயிருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கட்டிடம் கட்டி விற்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கட்டிடம், கட்டுமானம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், சரியா? கட்டிட வேலைகள், கான்ட்ராக்ட் வேலைகள், ரோடு போடுறவங்க, பாதாள சாக்கடை வேலையில் இருக்கிறவங்க, சிவில் கான்ட்ராக்டு, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லபடியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ விவசாயம், கட்டிடம், கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, இன்ஜினியர் ஒர்க் பார்க்குறவங்களுக்குலாம் மிக அருமையாக இருக்கும். சனி பகவான் வந்து குரு பார்வையில் இருக்கிறார், அருமையாக இருக்கும். இயந்திரம் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அரசு உத்தியோகத்தை பற்றி சொல்லிட்டேன் நான். சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பீங்க. ஆரம்ப கால வெற்றி இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களும் முனைப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். சரியா? வெகுஜன தொடர்பில் நல்லபடியாக கலந்துக்கிடுவீங்க. மக்கள் நல பணியில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். நான் சொல்லிட்டேன். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிச்சு பணத்தை வீட்டுக்கு அனுப்பிவிடுவாங்க. வீட்டுக்கும் வந்துட்டு போவீங்க. சரியா? இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கும் வந்துட்டு போவீங்க. ஒரு ஒரு மாதம் லீவு போட்டு கூட வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்படி பலதரப்பட்ட பலன்கள் வந்து துலாம் ராசிக்கு இருக்குது. சரியா நேயர்களே? அதனால தான் சொன்னேன், துலாம் ராசி கொடி கட்டி பறக்கிறது. சுக்கிரன் புதன் அடுத்து ஒன்றா சேர்ந்துருவாங்க. ராசியில் வந்து லட்சுமி நாராயண யோகம் வர்றதுனால பழைய முதலீடுகள், பழைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். சரியா? அதுமாக புதன் ராசிக்கு வந்து வக்கரமாகி ராசிக்கு வந்தாலுமே ஆட்சி பெற்ற சுக்கிரன் கூட சேர்றதுனால அடுத்த வருகிற நாட்கள் நவம்பர் இருபத்தொன்றுக்கு மேலே பேசி பழைக்கிறவங்க நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். பன்முகை தரம் பன்முக திறமை இருக்கும். குறிப்பாக IT department வேலை பார்க்குறவங்களும் சிறப்பாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஐடி இதெல்லாம் மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? வேலை பார்க்குற இடத்துலும் சரி, குடும்பத்திலும் சரி மன அழுத்தங்கள் இருக்காது. ஆள் நல்லா இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பீங்க, ஒரு ஃப்ரீயாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாடு தொடர்புகள் நல்ல ஒரு ஆதாயத்தை கிடைக்கும். திருமணமாய் திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஈகோ பிரச்சனை மட்டும் விட்டுருங்க. இந்த மாதம் முழுக்க ஈகோ பிரச்சனை விட்டுருங்க. சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் குடும்பஸ்தானத்தில் தான், குடும்பத்தில் ஈகோ இருக்கும். இப்போ வந்து உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள தனிப்பட்ட முறையில் ஈகோ இருக்கும். அதுக்கடுத்து குடும்பத்தில் வந்து யாருடைய பேச்சை கேட்கலாம், ஒரு டீமில் ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சாறு பேரில் யார் பேச்சை கேட்கலாம் அப்படின்னு ஒரு இது வரும்.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி போகும். ஆனால் நல்லா இருக்குது. சரியா நேயர்களே, நல்ல இருக்குது, நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இந்நேரம் வந்து உங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். நல்ல பணம் சம்பாதிக்கணும் சார் அப்படின்னா இந்நேரம் பணம் சம்பாதிக்க நல்ல காலகட்டமாக இருக்குது. பணம் வரும் வரணும் அப்படின்னா இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அடுத்து சூரியனும் போகிறாரு. செவ்வாய் சூரியன் குரு பார்வைக்கு போகிறதுனால குருமங்கள யோகம் சிவராஜ யோகம் வந்து நல்லபடியாக இருக்குது. ரெண்டாம் இடம் வலுப்புறதுனால ரெண்டு கூடையும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால பணம் பல வகையில் வரும். பணம் சம்பாதிக்கல ஒரு ஈகராக இருப்பீங்க, வெறித்தனமாக இருப்பீங்க. பணம் எனக்கு நல்லா சம்பாதிக்கணும் சார் அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். திருமஞ்சன பொடி வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா திருமஞ்சன் திருமஞ்சன பொடி கிடைக்கும். அந்த பொடியை வந்து கொஞ்சம் மூலிகை மூலியமாக தயாரிக்கப்பட்டதான், அது நல்லாயிருக்கும். மூ மூலிகை முறையில் தயாரிக்கப்பட்டதான், வாசனையோடு இருக்கும். திருமஞ்சன பொடியை வாங்கி அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதை ஒரு பாக்கெட் சின்ன பாக்கெட்டில் வாங்கிட்டு வாங்க. சின்ன டப்பாவில் கூட கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து குளிக்கும்போது என்றைக்கு சார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யுங்க போதும். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை காலையில் குளிக்கும்போது பக்கெட்டில் போட்டுருங்க, ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, அப்புறம் ஒரு சின்ன சிட்டி அளவு மஞ்சள். சரியா? மஞ்சள் கொஞ்சம் போல் போட்டால் போதும், மஞ்சள் ரொம்ப போடக்கூடாது, முடி உதிர்ந்து போயிடும். சரியா? மஞ்சள் இப்போ லேடிஸ் போட்டு குளிப்பாங்க, முகத்துக்கு போட்டுக்கலாம். ஆனால் மேலுக்கு போட்டு குளிக்கும்போது கவனமாக போடணும், சில பேருக்கு முடி உதிர்ந்துடும். அதனால் மஞ்சள் கொஞ்சம் போல் ஒரு சிட்டி அளவு, கைப்பிடி கல் உப்பு. கல் உப்பு ரொம்ப போடக்கூடாது, கண் எரிய ஆரம்பிச்சிடும். சிலர் உப்பு தண்ணியில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிக்கும்போது தலைவலியாக குளிக்கும்போது கண் எரியும். ஸோ எதுவுமே நிதானமாக செய்யணும். தானத்திலே சிறந்தது நிதானம் இருக்காங்க. சில பேர் பரிகாரம் செய்கிறேன்னு சொல்லி முரட்டுத்தனமாக செய்வாங்க, முரட்டு பக்தனாயிருவாங்க. சரியா? சூடன் அப்படியே கையில் ஏந்திராலாம் இருக்கிறாங்க, முரட்டு பக்தன். எந்த சாமியும் அப்படி சொல்லலை, முரட்டுத்தனமாக சாமி கும்பிடுன்னு சொல்லலை. எதுவுமே ஆற அமர மெதுவாக செஞ்சாலே போகிறோம். ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, அடுத்து நல்லபடியாக இருக்கிறத நினச்சிப்பாரு. ஆற அமர யோசித்து பார்த்தா தான் அடுத்து நல்லதாக இருக்க முடியும். ஆக்க பொறுத்தவே ஆற பொறுக்கணும். ஸோ ஆறங்கிறது அமைதியான இடம். நீங்கள் ஆற மாட்டீங்க, கொஞ்சம் பதட்டப்படுவீங்க, வேகப்படுவீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருல, கொஞ்சம் படபடப்பு இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுருங்க. கோபத்தை மறந்து விடு தம்பி, அந்த கொடிய பழக்கத்தை வேறுடன் அறுத்து விடு. துலாம் ராசி நேயர்கள் கோபத்தை அறுத்துட்டீங்கன்னா சொக்கத்தங்கமாக மாறிடுவீங்க. சரியா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், அடுத்து சூரியனும் போகிறாரு. குடும்பத்தில் பேச்சில் படக் படக்குன்னு பேசுவீங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. அதெல்லாம் இப்போயே ஆரம்பிச்சிரும், அதெல்லாம் விட்டுருங்க. சரியா? எதிராளியை வந்து தன்னை போல் நினச்சி பேசுங்க. நம்ம பேசுகிறோம்னு நினச்சிட்டு பேசாதீங்க. அதிகாரம், ஆளுமை எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளிப்படுத்தும் போது பதமாக இதமாக வெளிப்படுத்துங்க. சரியா? நல்ல பதமாக இதமாக வெளிப்படுத்துனீங்கன்னா அனைத்தும் வசப்படும். பேச்சு தான், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சரியா? வெல்றதும் கொல்றதும் நம்ம கையில் தான் இருக்குது. வெற்றி வாகை சூடுதும் நம்ம கையில் தான் இருக்குது. உங்கள் கொடி பறக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரியா? அந்த கொடியை நல்லாவும் பறக்க வைக்கலாம், நல்லாவும் ஆட்டலாம், தலை குப்புறாவும் வைக்கலாம். ஸோ நடைமுறைக்கு சாத்தியமாக எதைப்படுதோ அதுதான் எல்லாம். எல்லாத்தையுமே நடைமுறைக்கு சாத்தியப்படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி நம்ம பக்கம் வந்துடும். வெற்றி மாமுகம் தெரியுது, அந்த வீர மாமுகம் மலருது, அவ்வளோதான். சும்மா சோசியம் சொன்னால் அவன் சொன்னால் யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம நல்லவரம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நல்லவரத்தை நல்லபடியாக வச்சுக்கணும், இல்லைன்னா நல்லவரம் கலவரமாக மாறிடும். கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே?
அப்படியே இருக்கணும். பத்தும் பத்தும் படாமல் பத்தும் பொதுவாக போகணும். முடிஞ்ச பின்னாடி ஐயோ அப்பான்னு சொல்லக்கூடாது. ரைட்டு. இப்போ சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, திருமஞ்சன பொடியை கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. சின்ன சிட்டிகை மஞ்சள், ஒரு சின்ன கொஞ்சம் அளவுக்கு கை கை கொஞ்சம் இத்தனோண்டு ரெண்டு ஸ்பூனுக்கு கல் உப்பை போட்டுட்டு குளிச்சிருங்க. சரியா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குளிச்சிருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி கும்பிடு குளிப்பிடுங்க. குலதெய்வத்தை நினச்சி கும்பு குளிங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நினச்சி குளிங்க. சில பேர் மந்திரம்லாம் சொல்லுவாங்க குளிக்கும்போது, அதெல்லாம் அந்த இவங்க பண்ணுவாங்க, வேத விற்பனர்கள்லாம் பண்ணுவாங்க. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நம்ம இறைவனை நினச்சிட்டு இறைவனை நமத்தை சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நினச்சிட்டு கும்பிடுங்க, குளிங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். பணம் சம்பாதிக்கணும், இந்த பிரச்சனை தீர்ந்து பணம் நல்லபடியாக சம்பாதிப்பீங்க. உடம்புல தேஜாச்சு இருக்கும். எல்லோரும் கையெடுத்து கும்பிடுவாங்க. சரியா? உங்களை பெரிய மனுஷத்தன்மை ஆயிரும், பெரிய கையெழுத்து கும்பிடுவாங்க. உடம்புல இருக்க பீடை போயிடும். பீடை, தரித்தனம், தேவையில்லாத திருஷ்டி, கண் திருஷ்டி, உடம்புல உள்ள பிணி எல்லாமே போயிடும். ஆள் புத்தம் புலியோடு வருவீங்க. தொடர்ந்து இப்படி ஒரு பதினோரு வாரம் செய்யுங்க. பதினோரு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. பன்னெண்டாவது வெள்ளிக்கிழமை நல்லபடியாக இருப்பீங்க. சரியா நேர்களே? அருமையாக இருக்கும். இது ஒரு சின்ன பரிகாரம். சரியா? திருமஞ்சன பரிகாரம். இதை செய்யுங்க, நலமுடன் வாழ்க. கொடி பறக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். கொடி பறக்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். குலதெய்வத்தை கும்பிடுற நேரம் வந்துருச்சு. சரியா? குலதெய்வத்தை கும்பிடுங்க, நல்லா வாழுங்க. சரியா? நல்ல குதூகலமாக வாழுங்க, குறைவின்றி வாழுங்கள், நிறைவின்றி அனைத்தையும் செய்யுங்கள். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு, சித்திரை விசாகம் சுவாதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.